இன்று எமது அஹ், மார்க்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்தை ஒவ்வொருத்தரும் நினைத்த நினைத்த மாதிரி இடைச்செருகல்களை போட்டு போட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டா அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, மதுஹபுல இருக்குது, ஷாபி மதுஹபுல இருக்கின்றெல்லாம் ஆதாரம் காட்டுவான். ஆனா ஷாபி மதுஹபை எடுத்து பார்த்தாலும் இதுல அறவாசி இருக்காது. இவங்க சேன் ஷாபி மதுஹப ஆதாரம் காட்டிக்கணும் செய்கிறாங்களே, இந்த செய்யக்கூடிய விடயத்துல அறவாசி மதுஹப்லயும் இல்ல, ஹதீஸ்லயும் இல்ல. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களோட சாக்கால போட்டு செஞ்சுக்க நிற்கிறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இன்று ஒரு ஜனாதாவை பின்துயர்கண்டா களிமா சொல்லியும் போவாங்க, திக்ருகளை செஞ்சுட்டு போவாங்க. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஷாபி மதுஹப்னு சும்மா ஆதாரம் காட்டுவாங்க. ஆனா இமாம் நவவி ரஹிமவுல்லா அவர்கள் இந்த விடயத்தை பத்தி சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது ஜனாசாவை பின்துயரக்கூடிய நேரத்தில் சுன்னத்தான முறை என்னவென்றால் சலஃபு சாலிஹீன்கள் எப்படி சென்றார்களோ அப்படி செல்வது. சலஃபு சாலிஹீன்கள் முன்னோர்கள் மௌனமாகத்தான் சென்றார்கள். ஜனாசாவோடு மௌனமா செல்வதுதான் சுன்னத்தான வழிமுறை. எனவே அந்த ஜனாசாவை பின்துயரக்கூடிய இடத்திலே கிராத்களை ஓதிக்கொண்டோ அல்லது திக்ருகளை செய்து கொண்டோ சப்தங்களை உயர்த்தி செல்லக்கூடாது என்ற ஒரு விடயத்தை இமாம் நவவி ரஹிமவுல்லா அவர்கள் அதுக்காரண்ட கிரந்தத்திலே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மதுஹபுடைய பேர்ல திக்ரு செஞ்சும் போறாங்க. ஆனா மதுஹபுலேயும் இல்லை, ஹதீஸ்லேயும் இல்லை. அன்பான் இஸ்லாமிய சோர்லே, இதே போல ஒரு ஜனாசாவை பள்ளிக்கு கொண்டு போய் வச்சுட்டா குல் சூரா ஓதுவாங்க, ஃபாத்திஹா ஓதுவாங்க, அதுக்கு பின்னால ஒரு துஆ ஓதுவாங்க. இதெல்லாம் கேட்டா ஷாபி மதுஹப்ல ஈக்கின்னு சொல்லுவாங்க. ஆனா ஷாபி மதுஹப் நூல்களை பிரட்டி பார்த்தா துஹ்ஃபா அண்டிக்குது, மின்ஹாஜ் அண்டிக்குது, நிஹாயா அண்டிக்குது, அதே போல முக்னி இந்த கிதாபுகள் இருக்குது. இந்த நூல்கள் எதுலையும் இப்படி குல் ஹுவல்லா ஓதுங்க, ஃபாத்திஹா ஓதுங்க, அதுக்கு பின்னால் இப்படி துஆ ஓதுங்கன்னு எந்த கிரந்தத்திலையும் இல்லை. ஆனா உருவாக்கி போட்டு மதுஹபுல இருக்குது, தப்பிக்கிறதுக்கு மதுஹபுல இருக்குன்னு சொல்லுவாங்க. மதுஹபுலையும் இல்ல, ஹதீஸ்லயும் இல்ல. அன்பார்ந்த இஸ்லாமிய சோழர்களே, எனவே இமாம் ஷாஃபியுடைய மதுஹப் என்னவென்றால் இந்த குர்ஆன் ஓதி சேர்க்கக்கூடிய விடயத்துல அந்த குர்ஆன் ஓதினா சேராது என்பதுதான் இமாம் ஷாஃபியுடைய கருத்து. ஏனைய இமாம்கள் அபு ஹனீஃபா ரஹிமுல்லா போன்றவர்கள், இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமுல்லா போன்றவர்கள் குர்ஆன் ஓதினா மையத்துக்கு சேரும் என்ற ஒரு கருத்தையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இமாம் ஷாஃபியுடைய கருத்து என்னவென்றால் குர்ஆன் ஓதி சேர்ப்பது என்பது சேராது என்பதுதான் இமாம் ஷாஃபியுடைய கருத்து. இமாம் நவவி ரஹிமவுல்லா அவர்கள் மஜ்மு என்ற கிரந்தத்திலே சொல்கிறார்கள், அதாவது வல் மஷ்ஹூரு ஃபி மத்ஹபினா, எங்கட மத்ஹபுல மிக பிரபலமான கூற்று என்னவென்றால் அன்ன கிராஅத்துல் குர்ஆன் லா யஸிலுஹு சவாபுஹா, குர்ஆனை ஓதி சேர்ப்பது என்பது அவனுடைய சவாபு சேர மாட்டாது என்றுதான் இமாம் நவவி ரஹிமவுல்லா அவர்கள் அவர்களுடைய மஜ்மு என்ற கிரந்தத்திலே சொல்கிறார்கள்.
ஏதோ பின்னால வந்த சிலர் சொன்ன கூற்றுகளை வைத்துக்கொண்டு இதனை செய்து கொண்டு இது மதுஹபிலே இருக்கின்றது என்று ஆதாரம் காட்டுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கபரடியிலே குர்ஆனை ஓதச் சொல்லி இருப்பதாகவும் குர்ஆனை முழுவதாக ஓதினால் சிறந்தது என்று கூறியதாகவும் ஒரு கருத்தை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ரியாலு சாலிஹிலே இப்படி ஒரு பதிவை சொல்லியிருந்தாலும் அவர்கள் அல் மஜ்மூ என்ற அந்த கிரந்தத்திலே, ஷருல் முஹத்தப் என்ற கிரந்தத்திலே சொல்லும் போது என்ன சொல்கிறார்கள், இப்படி குர்ஆனை ஓதுவது சிறந்ததென்று அஸ்ஹாபுகள் ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் பின்னால வந்தவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்கிறார்களே தவிர இமாம் ஷாஃபி சொன்னதாக அந்த மஜ்மூ என்ற கிரந்தத்திலே சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வல்லை சலில் இன்சானி இல்லாமா சா என்ற சூரத்து நஜ்முலே வரக்கூடிய அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்திலே வல் மஷ்ஹூரு ஃபீ மத்ஹபினா, எங்கட மத்ஹபுல மிகச் சிறந்த கருத்து, மிக பிரபலமான கருத்து, அந்த சவாபுகள் மையத்துக்கு சேர மாட்டாது என்ற அந்த செய்தியை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த ஆயத்தை சொல்லிவிட்டு இஸ்தம்பத்தல் இமாம் ஷாஃபி, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் வமனித்தபஅஹு, இமாம் ஷாஃபியை பின்பற்றுகிறார்களோ அவர்களும் இந்த ஆயத்திலிருந்து இஸ்திம்பாத் எடுத்தார்கள். இஸ்திம்பாத் என்றால் ஒரு சட்டத்தை எடுப்பது. என்ன சட்டம் தெரியுமா? அன்னல் கிராஅத லா யஸிலு இஹ்தாஉ சவாபியா இலல் மௌத்தா. இந்த கிராத் குர்ஆன்களை ஓதி இந்த மையத்துக்கு சேர்த்துவது என்பது இது சேர மாட்டாது என்பதுதான் இமாம் ஷாஃபியுடையவும் இமாம் ஷாஃபியை பின்பற்றியவர்களுடைய கருத்து என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார். லிஅன்னஹு லைஸ மின் அமலிஹிம் வல்லைஸ லில் இன்சானி இல்லா மா ஸா. ஒரு மனிதனுக்கு அவன் முயற்சி செய்தால் அவனுக்குண்டு. வல்லா தஸிரு வாஸ்ரத்தும் விஸ்ர உக்ரா, ஒரு நஃப்ஸு அவன் செய்யாத குற்றத்துக்கு அவன் குற்றம் பிடிக்கப்பட மாட்டான். ஒரு மனிதன் எதனை செய்கிறானோ அதுதான் அவனுக்கு உண்டு என்று அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் லிஅன்னஹு லைஸ மின் அமலிஹிம், இப்படி குர்ஆனை ஓதி சேர்ப்பது என்பது அவர்களுடைய அமல் கிடையாது, அது அவர்கள் செய்தது கிடையாது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு உம்மத்தை தூண்டவில்லை. வலா ஹஸவும் அலைஹி, அதற்கு உம்மத்துக்கு அதனை ஏவவும் இல்லை. வலா அர்ஷதவும் இலைஹி, அதற்கு வழிகாட்டவும் இல்லை. அது மினசின் வலா ஈமாயின், குறிப்பாகவோ அல்லை சைக்கிணையாவோ நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு அமலை காட்டித் தரவில்லை. வலம் யுன்கல் தாலிக அன்ன அஹது மின சஹாபா, சஹாபாக்கள் யாரை தொட்டும் இப்படி ஒரு செய்தி நக்கல் பண்ணப்படவில்லை, அதாவது ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படவில்லை. எனவே இமாம் ஷாஃபி இமாம் ஷாஃபியை பின்பற்ற பின்பற்றியவர்களுடைய மதுஹப் என்னவென்றால், கருத்து என்னவென்றால், இப்படி குர்ஆன் ஓதினா சேராது என்பதுதான் கருத்து என்பதை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லிவிட்டு, வலவுக்கான ஹைரன் லசபகூனா இலைஹி. இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அது சிறந்த ஒரு காரியமாக இருந்தால் லசபகூனா இலைஹி, சஹாபாக்கள் முந்தி செய்திருப்பார்கள், எங்களை விட முந்தி அவங்க செஞ்சிப்பாங்க. வபாபுல் குர்பாத்தி யுக்தசரு ஃபீஹி அலன் நுசூஸ். இந்த இபாதாத்கள் என்பது, வணக்க வழிபாடுகள் என்பது நஸ்ஸு வந்தால், ஹதீஸ் வந்தால் ஹதீஸ்களிலே போதுமாக்கப்பட வேண்டுமே தவிர கியாஸை கொண்டு புத்தியை கொண்டு ஒப்பிட்டு ஆராய்ந்து இப்படி செஞ்சா நல்லமே அப்படி செஞ்சா நல்லமே என்று இபாதத்துகள் செய்யப்பட மாட்டாது என்ற ஒரு அடிப்படையை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய தஃப்சீரிலே விளக்கமாக சொல்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதே நேரத்திலே மையத்துக்கா துஆ செய்வது, மையத்துக்கா சதக்கா கொடுப்பது, இதெல்லாம் ஆகுமான காரியம். அது முஜ்மா உன் அலைஹி, இமாம்களால் ஏகோபிக்கப்பட்ட ஒரு விடயம், அது ஆகும் என்பதிலே. எனவே ஒரு மையத்துக்கா துஆ செய்யலாம், ஒரு மையத்துக்கா சதக்கா கொடுக்கலாம். ஆனா மையத்துக்கா இப்படி இப்படி எல்லாம் இபாதத்துகளை செய்கிறாங்களே சவாபு சேரும்னு சொல்லி இது சேராது என்பதுதான் ஷாபி இமாமுடைய கருத்து, மதுஹப் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளங்கப்படுத்துகிறார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இப்படியெல்லாம் ஒன்றை சேஞ்சு போட்டு ஏதோ ஊரில் உள்ள வளமைகளை சேஞ்சு போட்டு என்ன செய்வாங்க, இதெல்லாம் ஷாஃபி மதுஹப்னு ஆதாரம் காட்டுவாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒரு கேள்வியை கேட்கிறோம். நாற்பது வருஷத்துக்கு முந்தி இலங்கையில ஷாஃபி மதுஹப் இருக்கலையான்னு கேட்கிறோம். இந்த இலங்கையில வெலிகம போன்ற பகுதிகளில் நாற்பது வருஷத்துக்கு முந்தி இந்த குழுவெல்லாம் ஓத ஈக்கல்ல, ஃபாத்தியா ஓதுவதெல்லாம் மீக்கல்ல, புதுசா உருவாக்கப்பட்டு. அப்ப நாங்க கேட்கிறோம், இந்த நாற்பது வருஷத்துக்கு முந்தி இந்த ஷாஃபி மதஹபை பின்பற்றக்கூடியவங்க இந்த வெலிகமையில வாழலையா? அப்ப அந்த உலமாக்களுக்கு ஷாஃபி மதஹப் தெரியலையான்னு கேட்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஷாஃபி மதஹபுடைய பேர்ல பொய்ய செஞ்சு கண்டிக்கிறாங்க, ஷாஃபி மதஹபுல ஈக்கின்னு சொல்றாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இவைகளை செய்வதற்கு சில ஆதாரங்களையும் காட்டுவாங்க. என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையத்தை வச்சுக்கண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு துஆ ஓதினாங்க. அதுக்கு சஹாபாக்கள் ஆமீன் சொன்னாங்க. இது ஹசனுல் லிகைரி என்ற தரத்தில் இருக்குது, இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியுமான ஒரு ஹதீஸ் என்று ஒரு ஆதாரத்தை சமீபத்தில் நடந்த ஜனாசாக்கள்ல நீங்க அந்த ஆதாரத்தை கேட்டிருப்பீங்க. ரெண்டு மூணு மையத்தில் இந்த ஆதாரங்கள் காட்டப்பட்டது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து கிடைச்சதுக்கு பின்னால நாற்பதாவது வருஷத்திலிருந்து இருபத்தி மூணு வருட காலங்கள் ஜனாசாக்கள் தொழுதாங்க. இருபத்தி மூணு வருட காலங்கள் ஜனாசா தொழுகை நடந்தது.
யுத்தங்கள்ல சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க, ஷஹீதானாங்க. இன்னும் பல சஹாபாக்கள் அவர் ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத்துக்குரிய பல சஹாபாக்கள் மரணித்தார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகள் மரணித்தார்கள். இப்படியெல்லாம் மரணித்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் இப்படி எல்லாரும் வச்சுக்கின்னு ஒரு கூட்டு துவா ஓதினாங்களான்னு கேட்கிறோம். எங்கேயும் எந்த பதிவும் இல்லை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா காட்டி மீந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சுக்காங்க, கூட்டு துவா ஓதிக்காங்க, சஹாபாக்கள் ஆமீன் சொல்லிட்டு போய்த்துட்டாங்கன்னு ஒரு ஆதாரம் காட்டுறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த ஆதாரத்தை நாங்க எடுத்து பார்த்தா இது மிகவும் பலவீனமான ஒரு செய்தி. வாக்கிதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அதுல என்ன சொல்றாருண்டா, இமாம் அபு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் மரணித்ததுக்கு பின்னால நீங்க உங்களோட மெசேஜ் எத்தி வச்சிட்டீங்க, நீங்க நல்லதை செஞ்சிட்டீங்க, உங்களை பின்பற்றக்கூடியவர்களா எங்களை ஆக்கிவிடு என்று ஒரு துவா கேட்டதாக ஒரு செய்தி. அதுல முக் முழுக்க முழுக்க வருது ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. அங்க பெரிய துவா உண்டோதல்ல, குல்ஹுவல்லா ஓதம் இல்ல, ஃபாத்தியா ஓதம் இல்ல, ஈசால் சவாப் துவா கேட்கம் இல்ல. இங்க செஞ்ச வேலை ரசூல்லா புகழ்ந்தாங்க. ரசூல்லா புகழ்ந்து போட்டு ரசூல்லா பின்பற்றக்கூடியவர் நின்றுமா எங்களை ஆக்குன்னு ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை சியர் ஆலாம் நுபலால இமாம் இபு இமாம் தஹபி ரஹிமுல்லா அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனா இந்த செய்தியை பார்த்தா இது வாக்கிதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடிய செய்தி. வாக்கிதி என்பவர் இஸ்லாமிய சரித்திர நூல்களில் மிகவும் அறியப்பட்ட ஒருவர். அவர் பொய்யான செய்திகளை சொல்லக்கூடியவர். இமாம் தஹபி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், உலமாக்கள் இஜ்மான் ஏகோபித்திருக்கிறார்கள், இந்த வாக்கிதியுடைய செய்திகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, வாக்கிதி அறிவிக்கக்கூடிய செய்திகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற விடயத்திலே உலமாக்கள் ஏகோபித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்கிறார்கள். இமாம் நசாயி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், லா அக்துபு ஹதீஸோ, அவருடைய ஹதீஸில் நாம் பதிவதே கிடையாது. இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர் சொல்கிறார்கள், குத்துபுல் வாக்கிதி கிதுபுன், வாக்கிதியிட செய்திகள் புத்தகமே பொய் என்று இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர் சொல்கிறார்கள். இந்த செய்தியை வச்சுக்கிண்டு ஹசனுல் லிகைரிஹி, பாருங்க, தரம் உள்ளது, ஆதாரம் எடுக்க முடியாது, ஆதாரம் எடுக்க முடியுமான ஒரு ஹதீஸ், எனவே இதை நாங்கள் ஓதுறோம்னு சொல்லி ஆதாரம் காட்டுறோம். அது மட்டுமல்ல, வாக்கிதி யார்ட்டிருந்து அறிவிக்கிறாரு, மூசா இப்னு முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் அறிவிக்கிறாரு. இமாம் இப்னு ஹஜர் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இவர் பலவீனமானவர். எனவே வாக்கிதியும் பலவீனமானவர், வாக்கிதி உஸ்தாதும் பலவீனமானவர். அது மட்டுமல்ல, இந்த செய்தி சஹாபாக்கள் இல்லாம வந்திக்குது, தாபிஈ ஒருவர் அறிவிக்கிறாரு, இது முர்சலான ஒரு செய்தி. எனவே முர்சலான ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியுமான தரத்திலே அது கிடையாது என்ற பல செய்திகளை வைத்து இது ஆதாரமற்ற ஒரு செய்தி. எனவே இந்த ஆதாரமற்ற ஒரு செய்தியை வைத்து அங்கே பள்ளியிலே பொதுமக்களை கூட்டி பாருங்கள், ஹசனுல் லிகைரிஹி, இது தரமான ஹதீஸ், எனவே நீங்க ஓதுங்க, இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் ஷாஃபி மதுஹப்னு காட்டுறான். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்க ஒரு சவாலா கேட்கிறோம். துஹ்வா என்று அவங்களோட நூல் இருக்குது, முகுனி என்று நூலிக்குது, மின்ஹாஜ் என்று நூலிக்குது, உம் என்ற நூலிக்குது. இந்த ஷரவுல் முஹத்தப் என்ற நூல்கள் ஷாபி மதுஹபில் நிறைய அடுக்கி கொண்டு போகலாம். இந்த கிதாபுல எதுல சரி காட்டுங்க, குல் ஹுவல்லாஹ் ஓத சொல்லிக்காங்க, ஃபாத்தியா இப்படி மையத்தை வச்சுக்கணும் ஓத சொல்லிக்காங்க, அதுக்கு பின்னால் இப்படி எல்லாரும் இருந்து கூட்டா துவா ஓத சொல்லிக்காங்க. இதுக்கு மாத்தமா நாங்க காட்டலாம். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தொழுகைக்கு பின்னால கூட்டு துவா ஒன்றை உருவாக்கிக்காங்க. ஆனா இது இல்லை என்று தான் ஷாஃபி மதுஹபுடைய நூல்கள்ல இருக்குது. எனவே இந்த சிறாக ரகசியமாக ஓதணும் என்று தான் இருக்குது. எனவே எல்லாத்தையும் உருவாக்கி போட்டு ஷாஃபி மதுஹபு லேபலை மடித்து பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்கள் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து இவர்கள் பேச வேண்டும். ஏதோ மனதுக்கு பிடிக்கக்கூடியவைகளை, ஏதோ ஆதாரம் இல்லாவிட்டாலும் எமது மனதுக்கு எமது ஊருக்கு இது இயல்பாக இருக்கின்றது என்பதற்காக வேண்டி இப்படியான ஆதாரங்களை காட்டக்கூடாது என்பதை வினயமாக வேண்டிக் கொள்கிறோம்.